மதுரையில் நடைபெற்று வரும் மனித சங்கிலியில் விசிக தலைவர் திருமாவளவன், இயக்குநர் அமீர் உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மணிகண்ட பிரபு இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். மணிகண்ட பிரபு, எதற்காக இந்த மனித சங்கிலி போராட்டம்?
வேதவள்ளி, மதுரையில் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி இந்து முன்னணி அமைப்பின் சார்பில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறுகிறது. இது அரசியல் மாநாடாக நடைபெறுகிறது. முருகனை அரசியலுக்கு பயன்படுத்துகிறார்கள், இதற்கு தடை விதிக்க வேண்டும் என வலியுறுத்தி மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பின் சார்பில் இந்த மனித சங்கிலி நிகழ்வு நடைபெற்று வருகிறது. முன்னதாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், இயக்குனர் அமீர் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்து முன்னணியின் சார்பில் நடைபெறக்கூடிய முருக பக்தர்கள் மாநாடு அரசியல் மாநாடு, பாஜக ஆர் எஸ் எஸ் அமைப்பினர் இணைந்து நடத்தக்கூடிய மாநாடு. இந்த மாநாட்டிற்கு காவல்துறை முழுமையாக தடை விதிக்க வேண்டும், தமிழ் கடவுளான முருகனை அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கோஷங்களை எழுப்பிய நிலையில் தற்போது இந்த மனித சங்கிலி நிகழ்வானது நடைபெற்று இருக்கிறது. குறிப்பாக மதுரை ராஜா முத்தையா மன்றத்தில் இருந்து உலக தமிழ்ச்சங்கம் வரை கிட்டத்தட்ட இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு மனித சங்கிலி ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சி என்பது நடைபெறுகிறது. குறிப்பாக இந்த மனித சங்கிலி நிகழ்வில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழ் புலிகள் கட்சி, மக்கள் அதிகாரம் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தற்போதைக்கு இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. வேதவல்லி.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்ட பிரபு.